ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு மே பதினாலு சிறகடிக்க ஆசை சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து விஜயா வந்து மீனா கிட்ட வந்து ரோஹிணியையும் மனோஜையும் சாப்பிட கூப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முத்து வந்து மீனாவை நீ வா, எல்லாரையும் சேர்த்தானே கூப்பிட்டா அவங்க வருவாங்கன்னு சொல்லி வந்து டைனிங் டேபிள் உட்கார வச்சிடுறாரு. இப்போ எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ மனோஜும் ரோஹிணியும் வராங்க. வந்து என்ன இன்னைக்கு நான்வெஜ் இல்லையா, ட்ரீட் வச்சிருக்கலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே கடைக்கு வந்து என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லி இன்னும் யோசிச்சுட்டு இருக்கிறோம், அது முடிவான பிறகு தான் அடுத்து வந்து பார்க்கணும், அம்மா ஒரு நாள் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு கடையை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொன்னோடனே இப்போ முத்து என்ன சொல்கிறேன்னா பேசாமல் பாட்டி பேரை வச்சிடணுன்னே, என்னது நாச்சியார்னா வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொன்னோடனே அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அவங்க என்ன இஷ்டமோ அவங்க அந்த பேரே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லிடுறாரு. இப்போ விஜயாவுக்கு வந்து அவங்க பேரை தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதாகுது. ஆனால் அவங்க வந்து இன்னும் நாங்கள் பேரை யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னோடனே விஜயாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்களா, இன்னும் முடிவு பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே முத்து நோட் பண்ணுறாரு. அப்புறமா என்ன ஆகுதுன்னா மனோஜ் வந்து எத்தனை பேர் தேடிட்டேன் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள ரூம்குள்ளே போயிட்டு ரோஹிணியும் மனோஜும் பேசிக்கிறாங்க. அப்போ ரோஹிணி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, மனோஜ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேசாமல் உங்கள் அப்பா பேரே வச்சுருவோமா அப்படின்னோடனே அப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு எங்கள் அப்பா காசு தந்திருக்கணும், அப்போ ஜீவா பேரை வச்சிருமானோடனே இப்போ எவ்வளோ கொழுப்பு உனக்கு, புது கடைக்கு உன் எக்ஸோட பேரை வைக்கிறதுக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து மனோஜை அடிக்கிறாங்க. என்னப்பா நீ தானே சொன்ன காசு தந்தவங்க பேர் வைக்கணும், அவள் தானே காசு தந்தானோடனே அவள் என்ன அவ காசையை தந்தா அப்படின்னு ரெண்டு பேருமா பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் விஜயாவோட பேரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லும்போது மனோஜ் சொல்கிறாரு, இல்லை இல்லை அது சரி வராது அப்படின்னு. இது எல்லாத்தையுமே முத்து வெளியில் நின்று ரெக்கார்ட் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசினது ஃபர்ஸ்ட் பார்ட் பேசும்போது முத்து இல்லை, விஜயா பேரை வைக்கலான்னு சொல்லும்போது தான் கரெக்டாக வர்றாரு. இப்போ மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு பார்லருக்கு அந்த பேர் தான் வச்சோம், அது இதாயிருச்சு, மீ அதே மாதிரி முத்து அவங்க கடைக்கு அந்த பேர் வச்சா அதுவும் செட், அம்மா பேர் என்கிட்ட கிட்ட ராசி இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே முத்து ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. இப்போ முத்து உள்ள வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, நீ வந்து அம்மா பேரை தான் வைக்கிற, இது ஒன்று, இது வந்து என்னோட ஆர்டர், எப்படிடா மனசாட்சி இல்லாமல் இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டிங்கை போட்டு காட்டுறாரு. இங்கே பாரு, உனக்கு அம்மா பாசம் மொத்தமாக கிடச்சனால நீ இந்த மாதிரி இது பண்ணுற, அவங்க உன் மேலே வச்ச பாசத்தில் பத்து பர்சன்ட் என் மேலே வச்சிருந்தா கூட நான் வந்து இன்னைக்கு அவங்களுக்காக உயிரையே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி முத்து திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே மீனா கேட்குறாங்க. இப்போ மீனா போய் முத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து அத்தை மட்டும் ஏன் உங்கள் மேலே பாசமாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. முத்து என்னமோ சொல்ல வர்றாரு, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாரு. போய் காஃபி போட்டுட்டு வா, இல்லாட்டி நான் வெளியில் போகவா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கத்துனோடனே மீனா போயிடுறாங்க. இப்போ ரவி வந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து வர்றாரு. வரும்போது ஸ்ருதி வந்து அவரோட ட்ரெஸ்ஸை போட்டு கட்டில் மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்ன நீ ஏன் ட்ரெஸ்ஸை போட்டிருக்க அப்படின்னே, ஆமாம் எனக்கு உன் மேலே ஒன்று அவ்வளோ லவ் இருக்குது, உனக்கு என் மேலே லவ் இருக்குன்னா என் ட்ரெஸ்ஸை போடுன்னு சொல்லி நைட்டி எடுத்து கொடுக்குறாங்க. முது அவர் ரவி நான் போடவே மாட்டேங்கிறாரு, அப்போ உனக்கு என் மேலே லவ்வே இல்லையானோடனே சரிதா போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோடனே வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கா போட சொன்னேன், நீ போய் கிச்சன் வரைக்கும் போய் காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட்றாங்க. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணிட்டாங்க. நாளைக்கு தான் அந்த ப்ரொமோஷன். ரவி கிச்சனில் இருக்கிறத பார்த்து விஜயா திருடின்னு சொல்லி கதவை பூட்டிடுறாங்க. இப்போ வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. Thank you.